பைக்கு ஸ்டார்ட் ஆகல அப்படின்னா அதுக்கு spark plug தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளமா இருக்கும். இந்த வீடியோல அதை எப்படி வந்து கிளியர் பண்றது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ பொறுமையா வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணணும். இதுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு காகிதம். ஸோ இதை வந்து நீங்க வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து எப்பயுமே பைக்ல வந்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம வண்டி எங்க எங்க ஸ்டாப் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அப்பயே இதை clean பண்ணி வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது லாங் டிரைவ் போறீங்க அப்படின்னா பாதியில வந்து எந்த மெக்கானிக் ஷாப்பும் வந்து இருக்காது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கஷ்டப்படுவீங்க. அதுக்காக வந்து பைக்லேயே இதை வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அதை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம கையில எடுத்துட்டு பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா தேய்க்கணும். ஸோ இதுல வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரிலாம் இது வந்து பெருசாக எதுவுமே கிடையாது. நம்ம வந்து தேய்க்கிறது தான். நான் வீடியோக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தேய்ச்சி போட்டிருக்கேன். நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து தேய்ங்க. அதே போல அந்த அந்த மேலே இருக்க கேப்புக்கு உள்ள விட்டு ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக தேய்ங்க. ஸோ அதே போல சுற்றி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேய்ச்சிக்கோங்க. ஸோ கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அது மேலே இருக்க கறியை வந்து நம்ம clean பண்ணி போடணும். ஸோ இதுக்காக வந்து நான் இதை இப்படி தேய்ங்க அதை அப்படி தேய்ங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் தேய்ச்சி போட்டாலே வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ள இருக்க ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கறியா இருக்காம ஸோ அந்த மேலே இருக்கிற பொசிஷனும் கீழே இருக்கிற பொசிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர்ல ஸோ எல்லாமே அப் அண்ட் டவுன் போட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா clean பண்ணுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு முக்கியம். ஸோ அதனால மறுபடியும் சொல்றேன், பைக்ல வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. இதுதான் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளமா இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைட்ல இருக்கிறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தேய்ச்சிக்கோங்க. ஸோ இப்போ நான் வீட்டை இருக்கிறதுனால லாஸ்ட்டாக வந்து சோப் போட்டு ஸோ அந்த நல்லா வந்து கொஞ்சம் பெட்டரா வந்து பார்த்தீங்கன்னா clean பண்றேன். நீங்க ஸோ இந்த மாதிரி பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஜஸ்ட் அந்த கறியை ரிமூவ் பண்ணிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா போதும். ஸோ உங்களுக்கு குயிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகணும்னா பெட்ரோல் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டிராப் அதில் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணா உடனே கறியா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ அது இல்லாத சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தேய்ச்சி பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா இது போன்ற வீடியோஸை நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.